மக்களோட ஓட்டு வாங்க போற நாம தற்குறிகள்னா, அப்ப இவ்வளவு நாள் அதே மக்கள் கிட்ட தானே நீங்க ஓட்டு வாங்கிட்டு இருந்தீங்க. அப்ப நீங்க அந்த மக்களுக்கு நீங்க காட்டுற மரியாதையும் நன்றியும் இதுதானா?
உறவுகள் வணக்கம். நேற்றைய ஒரு நிகழ்வு, அதாவது பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் ஒரு 55 நாள் கழிச்சு, அதாவது கரூர் சம்பவத்தில் கிட்டத்தட்ட ஒரு 42 பேர் இறந்தாங்க. அதுக்கு என்ன ரெஸ்பான்ஸ் வந்ததுன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதெல்லாம் கடந்து நேற்று தான் ஏதோ ஒரு பெரிய ஒரு ஒரு உள்ளரங்க கூட்டம் மாதிரி, அதாவது ஒரு கல்லூரியில் அவர் வரவேற்க வைத்து அது ஒரு பிரம்மாண்டமாக அந்த கல்லூரியில் நிகழ்ச்சி நடக்கப்பட்டது. அதில் பார்த்தீங்கன்னா யார் இவர், நம்ம அண்ணன் விஜய் அண்ணன் என்ன பேசுறாரு? தற்குறிகள், நாங்க தற்குறி இல்லை, நாங்க தற்கொலை கிடையாது, நாங்க கேள்விக்குறி, ஆச்சரியக்குறி அப்படின்னு சொல்றாரு. என்ன லாஜிக்கல அது பேசினாரு எங்களுக்கு இன்ன வரைக்கும் நானும் யோசனை பண்ணிட்டு இருக்கேன், நானும் சாட்டை என்ன காரணங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன், தம்பி இடும்பாவனம் கார்த்தி காணொலியும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஒண்ணுமே புரியல. அதை கொஞ்சமாவது ஒரு அப்டேட் ஆகுவார்னு பார்த்தா அப்படியே தான் இருக்காரு. அது ஏன்னு எங்களுக்கு தெரியல. நாங்களும் எவ்வளோ அடிச்சு பார்த்தோம், மிதிச்சு பார்த்தோம், உதச்சு பார்த்தோம், அப்பயாவது திருந்துவாருன்னு பார்த்தா அப்பயும் திருந்தல. அப்ப இது தேராத கேஸு, இது தற்குறி கேஸு, இது திருந்தவே திருந்தாத கேஸு. அப்ப நீ ஒரு கொள்கைன்னு சொல்லணும். இப்ப நீ என்ன சொல்ற, எங்களை பார்த்து கொள்கைன்னு என்னன்னு கேக்குறாங்க அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொன்ன ஒரு டைலாக் எடுத்து விடுற. இது என்ன, இது லாஜிக் இருக்கு? அதாவது நான் யாருனாலும் நல்லது செய்யலாம், அது பிரச்சனை இல்லை. எல்லாம் சொல்லிட்டு அப்படிதான் வந்துக்கிட்டா இன்னைக்கு வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாரு? திமுக அதிமுக அரசு இன்னைக்கு வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஒண்ணு நல்லது நடந்தது இது வரைக்கும் தெரியல. இந்த நான் இன்னும் இந்த இடத்த தலைமுறை எங்க பெத்து போட்ட பிள்ளைகளை இன்னும் அப்படியே தான் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு பிள்ளையை வளர்த்துக்கிட்டு பொருளாதார பின்னணியில் போய்கிட்டு இருக்கோம். அப்ப என்னன்னா எதுவுமே வாய் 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 விட்டு நம்ம வந்து சொல்றதுக்கு வந்து ஈஸி, அதாவது நம்ம அதை சொல்லிட்டு போயிடலாம். ஆனா இப்ப இது என்ன கூத்துன்னு பாத்தீங்கன்னா, நம்ம இலவச வந்து அறவே நம்ம வெறுக்கிறோம், இலவச ஒழிக்கணும். இந்த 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 இரு பெரும் திராவிட திருட்டு அரசியல் கிட்டத்தட்ட 60 வருஷமா நம்ம மக்களை ஏமாத்தி தின்னு கொழுத்து போய் கிடக்குது. அப்ப அதுக்கு மாற்றாக தான் நம்ம பல விஷயங்களை நம்ம மக்கள் மாதிரி எடுத்து வைக்கணும். இவர் என்ன எடுத்து வச்சிருக்காரு? அவர் சொல்றாரு, கார் வேணும் அல்லவா, நம்ம இருசக்கர வேணும் அல்லவா, இல்ல அப்புறம் நம்மளுக்கு வீடு அது இருக்கிறதுக்கு வீடு வேணாமா, அப்புறம் நம்ம உழைக்க வேணாமா, ஒரு வீட்டுல குறைஞ்சபட்சம் ஒரு டிகிரி படிக்க வேணாமா, என்ன இது? என்ன இது? நீ என்ன பண்ணுவ? இது சொல்றதெல்லாம் சொல்லிட்டு போயிடலாம். இப்ப இதுதான் தேவையா? இன்னைக்கு குடிநீருக்கு, இன்னைக்கு இன்னும் உணவு எல்லாமே கலப்படமாயிடுச்சு. இன்னைக்கு வாழ்ற வாழ்க்கைய கேள்விக்குறியா இருக்கு. அதுக்குண்டான என்ன ஒரு ஒரு கருத்தை வைக்கணும்ல, அந்த கருத்து ஒண்ணுமே இல்லையே. அப்ப என்ன நீ கட்சி தலைவனா நீ சொல்லிக்கிறானா விஜய் அண்ணா? தொடர்ச்சி இதேவா இப்படியேவா, இதே டைலாக்கு இதுவே தொடர்ச்சியா சொல்லி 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 நீ உன்னுடைய அந்த மாசோடைய அந்த நடிகர்ன்ற மாசை தான் நீ பிம்பத்தை உள்ள வைக்கிறியே தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. கருத்தில் கிடையாது, கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது, தத்துவம் என்னன்னு தெரியாது. அதாவது கூட இருக்கிறவர்கள் தான் தற்குறினா ஒரு தலைவன் தெளிவா இருக்கணும். தலைவனும் தற்குறியா இருக்கான். இப்ப நான் ரசிகரை பத்தி ஒண்ணு சொல்றேன், அவங்க அப்பாவிங்க. என்ன மாதிரி நானும் விஜய் ரசிகர் தான், நானும் உன்னை நேசித்தவன் தான், நானும் உன்னுடைய